வணக்கம். தமிழில் Api Server கற்கலாம் பகுதி இரண்டு. இந்த பகுதியில் நம்ம மூவிஸ் டேட்டாபேஸ்க்கு ஒரு ஏபிஐ க்ரியேட் பண்ண போகிறோம். list api, மூவிஸை லிஸ்ட் பண்ணுற மாதிரி ஏபிஐ. அதுக்கப்புறம் அதை போஸ்ட்மேனில் டெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏபிஐனா என்ன, ஏபிஐ சர்வர்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அப்புறம் ஏபிஐ சர்வரில் ரிசோர்ஸஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு கடைசியாக போஸ்ட்மேன் வச்சு நம்ம டெவலப் பண்ணுற ஏபிஐ டெஸ்ட் பண்ண போகிறோம். ஏபிஐ அப்படிங்கிறது அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ். அதாவது கம்ப்யூட்டரில் ரெண்டு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ப்ரோக்ராமுக்கு இடையில பேசிக்கணும், கம்யூனிகேட் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்காக சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்னா ஃபங்க்ஷன் நேம், அப்புறம் அதில் ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இன்னொரு ப்ரோக்ராமை எப்படி கால் பண்ணிக்கணும், அதிலிருந்து ஒரு வேல்யூவை எப்படி நமக்கு வாங்கிக்கணும் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறது தான் ஏபிஐ, அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ். இதுவே ஹார்ட்வேரில் பார்க்குறப்ப நம்ம எலக்ட்ரிக் சாக்கெட்டை வச்சு இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சாக்கெட்ஸ் இருக்குது, ரெண்டு பின்னு மூணு பின்னு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து நிறைய டைப்பில் ப்ளக்ஸ் இருக்குது. ஸோ சில இது மூணு பின் இருக்கும், மூணு பின் இருந்தாலும் இந்த மாதிரி யூகே ப்ளக்ஸ் இருக்கும், யூஎஸ் ப்ளக்ஸு அந்த மாதிரி நிறையா இருக்கும், இந்தியன் ப்ளக்ஸ்லாம் இருக்கும். அப்போ அதுக்கு அதுக்கு ஏற்ற இன்டர்ஃபேஸில் நம்ம அதை யூஸ் பண்ணுறப்ப தான் நம்மளால் அந்த பவரை பயன்படுத்திக்க முடியும். இதே மாதிரி தான் ரெண்டு சாஃப்ட்வேருக்கு இடையிலையுமே ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஃபங்க்ஷன் கால் நம்ம மேக் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நம்ம கால் பண்ணுறப்பயுமே அதுக்கு ப்ராப்பரான ஆர்குமெண்ட், ப்ராப்பரான டேட்டா டைப் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி நம்மளால் அந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்த முடியாது. அப்போ ஏபிஐ அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட்வேரை இன்னொருத்தவங்க பயன்படுத்துறதுக்காக அவங்க கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் கால்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஏபிஐ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த ரெண்டு ப்ரோக்ராமும் ஒரே ப்ராசஸில் இருக்கணும். எடுத்துக்காட்டாக இப்போ நம்ம நோட் ஜேஎஸில் ஒரு ப்ரோக்ராம் எழுதுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷன்லேருந்து இன்னொரு ஃபங்க்ஷனை கால் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே ஒரே ப்ராசஸில் இருக்குது. ஆனால் இது ரெண்டும் வேறு வேறு ப்ராசஸில் இருக்குது, இல்லை வேறு வேறு கம்ப்யூட்டர்லேயே இருக்குது, ரெண்டு ரெண்டு கம்ப்யூட்டரும் ஒரு இன்டர்நெட்னால தான் லிங்க் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப இந்த ஃபங்க்ஷனை வச்சு நம்மளால் கால் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது ஒரே ப்ராசஸ்க்குள்ளே ஒர்க் ஆகுற விஷயம். அப்போ நம்ம ரெண்டு வெவ்வேறு சிஸ்டமில் இருக்கிற ப்ரோக்ராம்ஸ்க்கு இடையில எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த மாதிரி வெப் ஏபிஐ டெவலப் பண்ணுறது. இது இல்லாமல் ரிமோட் ப்ரொசீஜர் கால் இந்த மாதிரி இன்னும் நிறைய வகைகளில் ரெண்டு ப்ரோக்ராம்ஸ் பேசிக்கலாம். இப்போ ஒரே ப்ரோக்ராமில் இருக்கிறப்ப நம்ம ஃபங்க்ஷன் நேம், ஆர்கியூமெண்ட்ஸ் இதை வந்து ப்ரோக்ராம் ஏ வந்து எக்ஸ்போஸ் பண்ணும். ப்ரோக்ராம் பி வந்து அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணி அதுலேருந்து ஒரு வேல்யூவை பயன்படுத்தும். இதே ப்ரோக்ராம்ஸ் வந்து வேறு வேறு சிஸ்டமில் இருக்குது, நெட்வொர்க் மூலியமாக கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா ப்ரோக்ராம் ஏ வந்து ஏபிஐ எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரோக்ராம் பி வந்து அந்த ஏபிஐயை ப்ராப்பரான ஹெச்டிபி மெத்தட், அதுக்கான யூஆர்எல் பாத் என்ன, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக கொரி பேராம்ஸ் அனுப்பலாம், போஸ்ட் மெத்தடாக இருந்துச்சு அப்படின்னா பேலோடு அனுப்பலாம், அதுக்கான ஜேசான் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். சில நேரங்களில் எக்ஸ்எம்எல் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து ஜேசான் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரியான Api Server. ஜேசான் அப்படிங்கிறது ஜாவாஸ்கிரிப்ட் ஆப்ஜெக்ட் நோட்டேஷன்.
அது ஜாவா ஸ்கிரிப்டில் ஆப்ஜெக்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி கீ வேல்யூ பேராக நமக்கு வந்துட்டு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இப்போ ஏபிஐனா என்ன அப்படின்னு பார்த்தோம். நமக்கு ஏற்கனவே சர்வர்னா என்னன்னு தெரியும். கிளையண்ட் கேட்குற ரெக்வஸ்ட்டுக்கு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் நமக்கு ரிட்டர்ன் பண்ணுது அப்படின்னா அதுதான் சர்வர். இப்போ வெப் சர்வர் அப்படிங்கிறது வெப்பேஜஸை வந்து நமக்கு சர்வ் பண்ணும். கிளையண்ட் வந்து ஏதோ ஒரு பாத்தில் ஹிட் பண்ணால் நமக்கு ரெஸ்பான்ஸாக என்ன வரும்னா ஹெச்டிஎம்எல் வெப்பேஜ் வரும். ஃபைல் சர்வர் அப்படின்னா நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறது ஒரு ஃபைலாக இருக்கும், ரெஸ்பான்ஸும் ஏதோ ஒரு ஃபைலாக டவுன்லோட் ஆகும். டிஎன்எஸ் சர்வர் அப்படிங்கிறது ஒரு டொமைன் நேம் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான ஐபி அட்ரஸை சர்வ் பண்ணும். எடுத்துக்காட்டாக கூகுள் டாட் காம்னா அந்த கூகுளுக்கான ஐபி அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த வகையில் நம்ம ஏபிஐ சர்வரை பயன்படுத்தி சர்வர் சைடு இருக்கிற ஒரு ரிசோர்ஸை ஆக்சஸ் பண்ணி நமக்கு வாங்கிக்கவும் முடியும். அதே மாதிரி அந்த ரிசோர்ஸஸில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண முடியும். அதுக்கான சர்வர் தான் அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ் சர்வர். இப்போ வந்து இந்த ரிசோர்ஸஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மூவி டேட்டா பேஸ் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் எடுத்திருக்கோம் இல்லையா? இதில் வந்துட்டு டேட்டா சைடு பார்த்தீங்க அப்படின்னா movies, cast, users, reviews, ratings இந்த மாதிரியான டேட்டாலாம் இருக்கும். ஸோ சர்வர் சைடு இந்த டேட்டாஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க டேட்டா பேஸில். இதை வந்து டேட்டா இல்லை மாடல்ஸ், ரிசோர்ஸஸ் இந்த மாதிரி பெயர்கள் நம்ம அழைக்கலாம். இப்போ இந்த டேட்டா பேஸில் இருக்க ரிசோர்ஸஸை நம்ம டைரெக்டாக பயன்படுத்த முடியாது. அப்போ சர்வர் வந்து ஒரு ஏபிஐ ப்ரொவைட் பண்ணும். அந்த ஏபிஐ தான் நம்ம இப்போ டெவலப் பண்ணுறோம் எக்ஸ்பிரஸ் ஜேஎஸில். எடுத்துக்காட்டாக மூவிஸ் ரிசோர்ஸஸ், மூவியோட டேட்டாவை நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மூவிஸ் ஏபிஐ, மூவிஸை லிஸ்ட் பண்ணலாம், க்ரியேட் பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம், டெலீட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ்லாம் மூவி ரிசோர்ஸஸில் பண்ணலாம். அடுத்ததாக யூசர் ஏபிஐ, ரிவ்யூஸ் ஏபிஐ இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை தான் ரிசோர்ஸஸ். இந்த ஒவ்வொரு ரிசோர்ஸையும் நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்காக டெவலப் பண்ணுறது தான் இந்த Api Server. இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு ஏபிஐ டெவலப் பண்ணலாம். நம்ம டெவலப் பண்ண போகிற முதல் ஏபிஐ என்ன அப்படின்னா மூவிஸ் ரிசோர்ஸ்க்கு list API. லிஸ்ட் அப்படின்னா என்னென்ன மூவிஸ்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே நமக்கு லிஸ்ட் பண்ணும். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம போன பகுதியில் பயன்படுத்தின ப்ராஜெக்டே எடுத்துக்கிறோம். Controllers, models, routes, server dot J S இதுதான் நம்ம போன பகுதியில் க்ரியேட் பண்ணி வச்சுருந்த ஃபோல்டர்ஸ். இதில் வந்து நம்ம கண்ட்ரோலர், ரவுட்ஸ் மட்டும் பயன்படுத்த போகிறோம். புதுசாக டேட்டா டாட் ஜேஎஸ் அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த டேட்டா டாட் ஜேஎஸில் என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம அப்ளிகேஷனோட டேட்டாலாம் நம்ம இதில் எழுதி வச்சுப்போம். இன்னும் நம்ம டேட்டா பேஸை பயன்படுத்தலை, MySQL பயன்படுத்துகிறதா இருக்கும். இன்னும் நம்ம அதை ஆரம்பிக்கலை. ஸோ அது வரைக்கும் ஒரு டம்மி டேட்டாவை நம்ம ஃபைல்லையே ஸ்டோர் பண்ணிப்போம். இப்போ மூவிஸ் அப்படின்னு ஒரு ஜாவா ஸ்கிரிப்ட் அறையில் நான் வந்துட்டு ரெண்டு படம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று ரசவாதி, இன்னொன்று ஸ்டார் அப்படின்னு. இப்போதைக்கு ஒவ்வொரு மூவிஸ்க்கும் நேம் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குது. இப்போ டேரக்டர் இருக்கும், காஸ்ட் இருக்கும், ரிவ்யூஸ்லாம் இருக்கும் இல்லையா, ரேட்டிங்கு, ப்ரொடியூசர், இது மாதிரி நிறையா இருக்கும். இப்போ அந்த மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே நம்ம பயன்படுத்தலை, ஜஸ்ட் நேம் மட்டும் பயன்படுத்துகிறோம். இப்போ நமக்கு ஒரு ஏபிஐ எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஹெச்டிடிபி மெத்தட் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்புறம் ப்ரோட்டோகால் ஹெச்டிடிபி இல்லாட்டி ஹெச்டிடிபிஎஸ் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ஹோஸ்ட் நேம், நமக்கு வந்து லோக்கல் ஹோஸ்ட்டில் ரன் பண்ண போகிறதுனால லோக்கல் ஹோஸ்ட் இருக்கும். அப்புறம் போர்ட் இருக்கும். போர்ட் வந்து த்ரீ தௌசண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்ததாக என்ன ரிசோர்ஸஸ் ஆக்சஸ் பண்ணுறோம். மூவி அப்படின்னா மூவிஸ் அப்படிங்கிற ப்ளூரலில் எழுதிக்கணும். இப்போ list ஏபிஐக்கு இதோட நிறுத்திடணும், அவ்வளோதான். க்ரியேட் எப்படி பண்ணுறது, அப்டேட் எப்படி பண்ணுறதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ list ஏபிஐக்கு இதுதான் வந்து A P I signature, get host name movies resource name, அவ்வளோதான். இந்த ஏபிஐ என்ன பண்ணும் அப்படின்னா லிஸ்ட் ஆல் மூவிஸ், டேட்டாபேஸில் இருக்க எல்லா மூவிஸையும் நமக்கு லிஸ்ட் பண்ணும். ரெஸ்பான்ஸ் டைப் வந்து ஜேசானில் இருக்கும். இப்போ இதுதான் நம்மளோட டேட்டா. இதை நான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டேன் இந்த வேரியபிளை. இப்போ எங்கெல்லாம் இந்த டேட்டா நமக்கு தேவையோ அந்த இடத்துல இம்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரிசோர்ஸஸ் இல்லை மாடல்ஸ் டேட்டா இதை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்ததாக கண்ட்ரோலர்ஸ் அப்படின்னு பார்ப்போம். கண்ட்ரோலர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ரெக்வஸ்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட்டில் ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸை ரிட்டர்ன் பண்ணணும். இந்த வேலையை பண்ணுறது தான் கண்ட்ரோலர்ஸ். இதை ஹேண்ட்லர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்போ மூவிஸ்க்கான கண்ட்ரோலருக்குன்னு நான் தனியாக ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ மூவிஸ்க்கு வர்றது எல்லாமே இதில் எழுதிக்கலாம். ஒருவேளை நம்ம நாளைக்கு யூசர் பண்ணுறோம் அப்படின்னா யூசர்ஸ் ஏபிஐக்கெலாம் users dot controllers dot J S அந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸில் எல்லாத்தையுமே நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டாக இப்போதைக்கு மூவிஸ் கண்ட்ரோலர் இருக்கிறனால அதை மட்டும் நான் ரெக்வயர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஒருவேளை யூசர்ஸ் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா யூசர்ஸ் டாட் கண்ட்ரோலர்னு போட்டு அதையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எதுக்காக இப்படி இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ் வச்சு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நான் அந்த யூஸ் கேஸ் வர்றப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு ஒவ்வொரு ஃபோல்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிசோர்ஸ்க்கான ரவுட்டோ கண்ட்ரோலரோ ஒரு தனியான ஒரு ஃபைலில் இருக்கும். அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து இந்த மாதிரி ரெக்வயர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இந்த இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸில் எக்ஸ்போர்ட் மட்டும்தான் நடந்திருக்கும், வேறு எந்த ப்ராசஸிங்கும் இருக்காது. அந்தந்த பர்டிகுலர் ரிசோர்ஸ்க்கான ஃபைலில் தான் அந்த ப்ராசஸிங்லாம் நடக்கும். ஓகே, இப்போ வந்து மூவிஸ் டாட் கண்ட்ரோலர் டாட் ஜேஎஸில் என்ன பண்ணியிருக்கோம், ஆல் அப்படிங்கிற ஒரு ஹேண்ட்லர் எழுதியிருக்கேன். ஸோ ஹேண்ட்லர்னாலே நமக்கு தெரியும் ரெக்வஸ்ட் வரும், ரெஸ்பான்ஸ் வரும். நம்ம ரெக்வஸ்ட்டை ப்ராசஸ் பண்ணிவிட்டு ரெஸ்பான்ஸை சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ லிஸ்ட் மூவிஸ் ஏபிஐக்கு ரெக்வஸ்ட்டில் நம்ம இப்போதைக்கு எதுவும் அனுப்பலை, அதனால் அதில் எந்த ப்ராசஸிங்கும் பண்ண தேவையில்ல. டைரெக்டாக வந்துட்டு நம்ம எல்லா மூவிஸையும் ரிட்டர்ன் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ்பிரஸ் ஜேஎஸில் நம்ம ஒரு ரெஸ்பான்ஸை ரைட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், response dot status of two hundred, என்ன ஸ்டேட்டஸோ அதை வச்சுக்கலாம். டிஃபால்ட் வந்து டூ ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் ஜேசான் ரெஸ்பான்ஸ் அனுப்பணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் ஜேசான் ஆஃப் மூவிஸ் இந்த மூவிஸ் எங்கேருந்து வருதுன்னா நமக்கு டேட்டா டாட் ஜேஎஸ் எழுதியிருக்கோம் இல்லையா, இந்த அரேவை நம்ம இங்கே ரிட்டர்ன் பண்ணுறோம். ஸோ வேறு ஏபிஐ பண்ணுறப்ப இதே டேட்டாவை அங்கேயும் ரெக்யர் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்காக தான் அதை காமனாக டேட்டா டாட் ஜேஎஸ்ல எழுதியிருக்கோம். இப்போ இந்த ஆல் ஹேண்ட்லர் என்ன பண்ணும், எல்லா மூவிஸையும் ரிட்டர்ன் பண்ணும். ஓகேங்களா? இப்போ இந்த ஆல் ஃபங்க்ஷனை நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் கண்ட்ரோலர். இந்த கண்ட்ரோலர் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரெக்வஸ்ட்டில் எந்த ப்ராசஸிங்கும் பண்ணல, ரெஸ்பான்ஸில் டைரெக்டாக மூவிஸ் டேட்டாவை ரைட் பண்ணிடுச்சு. ஓகே, அடுத்ததாக நம்ம ரவுட் எழுதணும். மூவிஸ்க்கான ரவுட் வந்து ரவுட்ஸ் ஃபோல்டரில் movies dot routes dot J S அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இதில் நம்ம ரவுட்டர் இன்ஸ்டன்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணுறோம். ரவுட்டர் அப்படின்னா என்னென்னா, இந்த மெத்தட்க்கு இந்த பாத் நேம் வந்துச்சு அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணு அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி மட்டும்தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுட்டர் இன்ஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம் எக்ஸ்பிரஸில். So router dot get, get அப்படிங்கிறது ஹெச்டிபி மெத்தட் கெட்டை குறிக்குது. அதில் பாத் வந்து ஸ்லாஷ். அப்போ ஸ்லாஷ் அப்படிங்கிற பாத்துக்கு கெட் ரெக்வஸ்ட் வந்துச்சு அப்படின்னா எந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும், movies dot movies controller dot all இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணணும். இந்த ஃபங்க்ஷன் எங்கேருந்து வருது, நம்ம கண்ட்ரோலர்ஸ்லேருந்து ரெக்யர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் இந்த ரவுட்டரை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம். இந்த ரவுட்டரை இப்போ நாளைக்கே இன்னொரு ஏபிஐ எழுதுகிறோம் அப்படின்னா இதிலே போஸ்ட் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ரவுட்டர் எழுதியிருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட கண்ட்ரோலர் இருக்குது. அந்த கண்ட்ரோலரையும் ஒரு ரவுட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவுட்டை நம்ம சர்வரில் ஆட் பண்ணணும். போன பகுதியில் நம்ம சர்வரில் என்ன பண்ணியிருந்தோம், ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு ஹலோ வேர்ல்டு அப்படின்னு போட்டிருந்தோம். இந்த பகுதியில் இந்த ரவுட்டையும் ஆட் பண்ணணும் இல்லையா? இந்த ரவுட்டை நம்ம எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா ஆப் டாட் யூஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த யூஸில் வந்து நம்ம ஒரு பாத் கொடுத்து அதுக்கான மொத்த ஹேண்ட்லர்ஸையும் இதில் கொடுத்துடலாம். இப்போ சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பாத்துன்னு இருக்கும், அதுக்கப்புறம் நிறையா ஹேண்ட்லர்ஸ் கொடுக்கலாம். அப்போ பாத் அப்படிங்கிறது என்ன, மூவிஸ். இப்போ நம்மளோட ஏபிஐ சிக்னேச்சர் பார்ப்போம். மூவிஸ் அப்படிங்கிற ரிசோர்ஸ்க்கு ஸ்லாஷ் அப்படி இருந்துச்சுன்னா லிஸ்ட் பண்ணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏபிஐயாக வரும். ஸோ மூவிஸ் அப்படிங்கிறது தான் அந்த ப்ரிஃபிக்ஸ். அப்போ நம்ம சர்வர் டாட் ஜேஎஸ்ல எப்படி இந்த ரூ ரவுட்டை ஆட் பண்ணுறோம், மூவிஸ் அப்படிங்கிற பாத் கீழே இந்த எல்லா ரவுட்ஸையும் ஆட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், மூவிஸ் ஸ்லாஷ் அப்படின்னு வந்துச்சுன்னா தான் இந்த கண்ட்ரோலர் கால் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட ரவுட்டை சர்வரோட கனெக்ட் பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் ஸ்லாஷ்ன்னு போட்டோம்னா டைரெக்டாக ஸ்லாஷ்க்கே அந்த ரவுட்ஸ்லாம் கால் ஆகும். ஆனால் நமக்கு வந்து மூவி ரிசோர்ஸுக்கு கீழே இந்த ஏபிஐஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஸ்லாஷ் மூவிஸ்ங்கிற பாத்தில் இந்த ரவுட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணணும். இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பழைய ஏபிஐ நமக்கு தேவை கிடையாது, இதை நான் டெலீட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு தடவை என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்துடலாம். மூவிஸ் அப்படின்னு ஒரு அரே டிஃபைன் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் டேட்டா டாட் ஜேஎஸ் ஃபைலில் ஒன்று. ரெண்டாவதாக கண்ட்ரோலர் எழுதியிருக்கோம், ஆல் அப்படிங்கிற ஒரு controller movies dot controller dot J S file எழுதியிருக்கோம். ஸோ அந்த ஆல் ஃபங்க்ஷனை மட்டும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இதில் ரெஸ்பான்ஸில் டூ ஹண்ட்ரட் அனுப்பிச்சிட்டு நம்மளோட மூவிஸ் டேட்டாவை ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது. மூணாவதாக ஒரு ரவுட் எழுதியிருக்கோம்.
இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்லாஷ் அப்படிங்கிறதுக்கு மூவி கண்ட்ரோலரோட ஆல் அப்படிங்கிற ஃபங் ஹேண்ட்லரை பயன்படுத்தியிருக்கோம். தேவையான ஃபங்க்ஷனை நம்ம ரெக்யர் பண்ணியிருக்கோம். ரவுட்டருக்கு ஒரு இன்ஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுதான் மூணாவது. நாலாவதாக இந்த க்ரியேட் பண்ண ரவுட்டை ஒரு ப்ரிஃபிக்ஸ் பாத்தோட நம்மளோட சர்வரில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நாலு விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ நான் சர்வரை ரன் பண்ணுறேன், என்பிஎம் ஸ்டார்ட். இப்போ நம்ம ஏபிஐயை போஸ்ட்மேனில் எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ போன பகுதியில் சொன்ன மாதிரி உங்களோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போஸ்ட்மேன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதில் வந்து சைன் அப் பண்ணி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ போஸ்ட்மேனில் நான் சைன்இன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்பேசஸ் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா க்ரியேட் ஒர்க் ஸ்பேஸ் கொடுத்துக்கலாம். க்ரியேட் ஒர்க் ஸ்பேஸில் போய்ட்டு பிளாங்க் ஒர்க் ஸ்பேஸ் அது கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன நேமோ அதை கொடுத்துக்குங்க. நான் எம்டிபி அப்படின்னு கொடுத்துட்டு க்ரியேட் கொடுத்துட்றேன். ஏற்கனவே நான் க்ரியேட் பண்ணிட்டேன், அதனால் அந்த ஒர்க் ஸ்பேஸ்க்கு போயிடுறேன். அந்த ஒர்க் ஸ்பேஸ் தான் இது. அடுத்ததாக ஒரு ஒர்க் ஸ்பேஸில் நம்ம நிறையா கலெக்ஷன் க்ரியேட் பண்ணலாம். ஸோ கலெக்ஷன் எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னா இந்த கலெக்ஷன் டேப்பை கிளிக் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு create new collection, blank collection கொடுத்துக்கலாம். நிறைய டெம்ப்ளேட்டும் இருக்கும். இப்போதைக்கு பிளாங்க் கலெக்ஷனே கொடுங்க. பிளாங்க் கலெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கும் நான் எம்டிபி அப்படின்னே பேர் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நான் ஏற்கனவே அந்த கலெக்ஷனும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எம்டிபி ஒன்றுன்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தி இதுதான் அந்த கலெக்ஷன். இப்போ ஏற்கனவே நான் எம்டிபி க்ரியேட் பண்ணதுனால இந்த கலெக்ஷனை டெலீட் பண்ணிடுறேன். இப்போ கலெக்ஷன் க்ரியேட் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே இருந்த ரெக்வஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரெக்வஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ஆட் ரெக்வஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு பேர் கொடுக்கணும். மூவிஸ் அப்படின்னு நான் நேம் கொடுக்குறேன். இப்போ அதோட ஹெச்டிபி மெத்தட் என்ன அப்படின்னா கெட், அதுக்கப்புறம் ஹெச்டிடிபி லோக்கல் ஹோஸ்ட், போர்ட் வந்து த்ரீ தௌசண்ட், அப்புறம் மூவிஸ் அப்படிங்கிறது தான் நம்மளோட ரிசோர்ஸ் நேம், அதுக்கான ப்ரிஃபிக்ஸு. இப்போ நான் சென்ட் அப்படின்னு கொடுக்குறேன். போஸ்ட்மேனில் ரெண்டு செக்ஷன் இருக்கும். இப்போ டாப்பில் இருக்கிற இந்த செக்ஷன் வந்து ரெக்வஸ்ட் செக்ஷன், பாட்டமில் இருக்கிறது வந்துட்டு ரெஸ்பான்ஸ் செக்ஷன். இப்போ நம்ம ரெக்வஸ்ட்டுக்கு யூஆர்எல் மெத்தட்லாம் செட் பண்ணி சென்டுன்னு கொடுத்துட்டோம். ஸோ ரெக்வஸ்ட் சர்வரை ஹிட் பண்ணி நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. ரெஸ்பான்ஸ் பாடியில் என்னென்ன வந்திருக்குன்னா நம்ம அனுப்பிச்ச அந்த மூவிஸ் அரே அது வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹெட்டர்ஸில் போய் பார்க்கலாம். கண்டென்ட் டைப் வந்து அப்ளிகேஷன் ஸ்லாஷ் ஜேசான் வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து மூவிஸை லிஸ்ட் பண்ணுறதுக்கான ஏபிஐ நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கோடை நான் கமிட் பண்ணி கிட்டப்பில் புஷ் பண்ணுறேன். நீங்களும் இதை உங்கள் லோக்கல் சிஸ்டமில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.